இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அல்லது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் நம் முதலாம் நிருபம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தேவன் கலகத்திற்கு தேவனாயிராமல் சமாதானத்திற்கு தேவனாயிருக்கிறார். பரிசுத்தவான்களுடைய சபைகள் எல்லாவற்றிலும் அப்படியே இருக்கும் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை கலகம் பண்ணாமல், கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது சமாதானத்தின் தேவனோடு கூட கூடுமான மட்டும் எல்லாரோடு கூட சமாதானமாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கின்ற சபையிலே கர்த்தர் சமாதானமாய் உலாவி வருகிறார், சமாதானத்தை கொடுக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. மாத்திரமல்ல, பரிசுத்தவான்களுடைய சபைகள் எல்லாவற்றிலும் அப்படியே இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நாம் ஆராதிக்கின்ற இடம் சமாதானத்துக்குரிய ஒரு இடமாக, சமாதானத்தின் தேவன் பிரசன்னராயிருக்கிற ஒரு இடமாக காணப்படும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் இன்றைய நாட்களிலே நம்முடைய திருச்சபைகளை நாம் பார்க்கின்ற பொழுது மீண்டும் கலகத்துக்குரிய நபர்களை நாம் அதிகமாய் பார்க்க முடியும். ஒருவரை ஒருவர் வெறுக்கின்ற நப் நபரை நாம் பார்க்க முடியும். கசப்பென்னும் வேர் ஆழமாய் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இதெல்லாம் எதை குறிக்கிறது என்றால், நாம் இன்னும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக பரம்பரையாக அல்லது ரட்சிப்பின் அனுபவம் இல்லாதபடியினாலே நாம் கர்த்தருடைய சபைக்குள்ளே வந்துவிட்டபடியினாலே கலகம் பண்ணுகிற அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கின்ற பொழுது சபையெல்லாம் சமாதானமாய் இருக்கும் என்று வசனம் சொல்லிக் கொடுக்கிறது. நான் இவ்விதமான கிருபையை பெற்றிருக்கிறேன். நாம் ஒருவேளை நான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கின்ற பொழுது ஆண்டவர் சபையிலே நம்மை உருவாக்குகிறார், சபையிலே நம்மை பழக்குவிக்கிறார், சபையிலே சமாதானத்திற்கு அடுத்த காரியங்களை எண்ணி பார்க்கும்படியான கிருபைகளை கொடுக்கிறார். அப்படி இல்லை என்றால் நான் ரட்சிப்பின் அனுபவம் இல்லாதபடிக்கு ஒருவேளை வேதனைக்குரிய ஒரு நபராக மாறிவிடுகிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட சபையிலே சபை பரிசுத்தத்தோடு கூட சமாதானமாய் காணப்படும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி நான் ஆராதிக்கின்ற இடம் காணப்படுகிறதா? அப்படி இல்லை என்றால் ஏன் அப்படி காணப்படவில்லை? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவரே, என்னை உருவாக்கும் என்று கேட்போம். ஆண்டவரே, நானும் ஆதி திருச்சபை போல காணப்பட எனக்கு உதவி செய்ய முடியும், பரிசுத்தாவின் வல்லமையினால் என்னை நிரப்பும் என்று கேட்போம். அவர் உங்களை நிரப்புவார். தேவனுக்கு அடுத்த ராஜ் காரியத்திலே நீங்கள் தீவிரமாய் செயல்படுவீர்கள். உங்கள் நிமித்தமாய் சமாதானமும் மகிழ்ச்சியும் சபைக்குள்ளே நிறைவாய் இருக்கும். பரிசுத்தவான்களுடைய சபைக்குள்ளே நிறைவாய் இருக்கும். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.